நம்ம நாட்டுல உள்ள எல்லா கருப்பு பணத்தையும் ஒழிக்கணும் அப்படின்னு திடீர்னு ஒரு நாள் மோடி ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டாரு. இது நல்லதா கெட்டதா அப்படின்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இது சூப்பரான திட்டங்க, கருப்பு பணத்தை எல்லாம் இது ஒழிச்சிரும் அப்படின்னு நம்மள பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உண்மையிலே இது நல்ல திட்டம் தானா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது சூப்பரான திட்டங்க அப்படின்னு சொன்ன எல்லாருமே இப்ப இது கொஞ்சம் சுமாரான திட்டம் தாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் போக போக என்ன சொல்ல போறாங்கன்னு நமக்கு தெரியல. சரி, கருப்பு பணம் கருப்பு பணம் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையிலே அப்படின்னா என்ன? லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறது, இதெல்லாம் தான் கருப்பு பணம் அப்படின்னா கண்டிப்பா அதெல்லாம் கருப்பு பணம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அது மட்டும்தான் கருப்பு பணமா அப்படின்னு கேட்டா அதை தாண்டி பல வழிகள்ல கருப்பு பணம் நம்ம நாட்டுல சுத்திட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கவர்மெண்ட் டாக்டர் ஒருத்தர் தனியா ஒரு கிளினிக் வச்சு நடத்திட்டு இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறதால அவருக்கு கவர்மெண்ட் மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கும். அப்படி சம்பளம் கொடுக்கும் போதே அவருக்கு டாக்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. ஆனா அந்த டாக்டர் அவரோட கிளினிக்ல இருந்து வர வருமானத்தை கவர்மெண்ட் கிட்ட காட்டாட்டி அது கருப்பு பணம். இப்போ சொந்தமா தொழில் செய்யற ஒருத்தரை எடுத்துக்கலாம். சர்க்கரை மில் வச்சிருக்கிற ஒருத்தர் விவசாயிங்க கிட்ட இருந்து வாங்குற கரும்போட எடையோ இல்ல உற்பத்தி செய்யப்பட்ட சர்க்கரையோட எடையோ கவர்மெண்ட் கிட்ட கம்மியா காட்டுறாருன்னு வச்சுக்குவோம். இப்படி பண்றதால கொள்முதல், உற்பத்தி, விற்பனை இப்படி எல்லா கட்டத்திலையும் கணக்குல வராத பணம் அவருக்கு கிடைக்கும். அது எல்லாமே கருப்பு பணம் தாங்க. ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன வழிகள்ல சம்பாதிக்கிற கருப்பு பணம் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. மோடியோட இந்த திட்டத்தால இந்த மாதிரியான கருப்பு பணம் எல்லாம் கண்டிப்பா ஒழியும், அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனா பெரிய பெரிய ஊழல்லாம் பண்ணி லட்சம் கோடிக்கு மேல கருப்பு பணம் சம்பாதிச்சவங்களும் இந்த நாட்டுல தான் இருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த திட்டத்துல மாட்டுவாங்களா அப்படின்னு கேட்டா அது சந்தேகம்தான். ஏன்னா அவங்கெல்லாம் எப்பவோ அந்த பணத்தெல்லாம் டாலரா மாத்திருப்பாங்க, இல்ல அவங்களோட ஸ்விஸ் பேங்க் அக்கௌண்ட்ல சேஃபா டெபாசிட் பண்ணிருப்பாங்க. அப்படியும் இல்லையா ஹவாலா மூலமாவோ இல்ல மொரிஷியஸ் மாதிரியான சின்ன சின்ன நாடுகள் வழியாவோ அந்த பணத்தை திரும்ப நம்ம நாட்டுக்கு வர வச்சு ஒயிட் மணியா மாத்திருப்பாங்க. சுருக்கமா சொல்லணும்னா சிவாஜி படத்துல ரஜினி எப்படி பிளாக் மணியை ஒயிட் மணியா மாத்துவாரோ அந்த மாதிரி மாத்தி வச்சிருப்பாங்க. அப்போ உண்மையிலே கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னா என்னதான் பண்ணணும் அப்படின்னா, பலாயிரம் கோடி கணக்குல கருப்பு பணம் வச்சிருக்கவங்க, மெகா ஊழல் செய்யற அரசியல்வாதிங்க, ஹவாலா ஆபரேட்டருங்க, இவங்க மேலலாம் ரைட் நடத்தி சீரியஸா ஆக்ஷன் எடுத்தா தானா கருப்பு பணம் ஒழியுங்க. ஆனா ரைட் நடத்தணும்னா இவங்கெல்லாம் யார் யாருன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அது வெரி சிம்பிள் லாஜிக்குங்க. உள்ளூர் ரவுடிங்கெல்லாம் யார் யாருன்னு போலீஸ்க்கு எப்படி தெரியுமோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி கருப்பு பண முதலைங்கெல்லாம் யார் யாருன்னு கண்டிப்பா அரசுக்கு தெரியாம இருக்காது. ஆனா அவங்க மேலலாம் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு சமீபத்துல நிலக்கரி வாங்குறதுல ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்துச்சு. அந்த ஊழல்ல மோடிக்கு நெருக்கமான அதானி குழுமமும் சம்பந்தப்பட்டிருந்தது நம்ம பேப்பர்ல படிச்சிருக்கோம். அதானி குழுமத்துக்கு கோர்ட்ல இருந்து சம்மன் கூட அமிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அந்த ஊழல் மிகப்பெரிய ஊழலுங்க, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடின்னு சொல்றாங்க. ஐம்பதாயிரம் கோடி கருப்பு பணம்னா எவ்வளோன்னு பாத்துக்குங்க.
கவர்மெண்ட்டுக்கு அதனால டாக்ஸ் எவ்வளவு வரும்னு நீங்க யோசிச்சு பாத்துக்கங்க. இந்த மாதிரி தப்பு செஞ்சனெல்லாம் விட்டுட்டு ஒட்டுமொத்த நாட்டு மக்களையே இப்படி வாட்டி எடுக்கிறது எந்த விதத்துலங்க நியாயம்? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடுவுல நம்ம ஊர்ல படிச்ச முட்டாளுங்க சில பேர் இருக்கானுங்க. அவங்க ரோஸ் தாங்க முடியல. Twitter லயும் ஃபேஸ்புக்லயும் மாத்தி மாத்தி போடுறானுங்க. கிரிக்கெட் மேட்ச் பாக்குறதுக்கு டிக்கெட் வாங்க கியூல நிக்கிறீங்க, படம் பாக்குறதுக்கு டிக்கெட் வாங்க கியூல நிக்கிறீங்க, ஆனா பேங்க்ல டெபாசிட் பண்ண கியூல நிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நல்ல கேள்வி, சூப்பரான கேள்வி. ஆனா அவங்க கிட்ட நான் திரும்ப ஒரு கேள்வியை கேட்கணும். எந்த விவசாயியாவது கிரிக்கெட் மேட்சுக்கு டிக்கெட் வாங்க கியூல நிக்கிறானா? இல்ல ஏதாவது கூலி தொழிலாளி அந்த மாதிரி கியூல நிக்கிறானா? யாருமே கிடையாது. இந்த மாதிரி பேசிட்டு இருக்கானுங்கல்ல, அவனுங்க தான் அதுக்கெல்லாம் கியூல நிக்கிறாங்க. ஆனா பாவம் இந்த விவசாயிகளும் கூலி தொழிலாளிகளும் டெய்லி பேங்க் முன்னாடி பிச்சைக்காரங்க மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன பாஸ், எல்லாத்துக்கும் கார்டு இருக்கு, தேய்ச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனா அவங்களோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு திட்டத்தை கவர்மெண்ட் அறிவிச்சா அதோட நல்லது என்ன, கெட்டது என்ன, இப்படி எல்லா வகையிலுமே யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கருத்தை பதிவிடுங்க. அதை விட்டுட்டு சும்மா ஏனோதானோன்னு இருக்காதீங்க. அது இந்த நாட்டுக்கே பேராபத்தா கூட முடியும். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மோடி ஒரு திட்டத்தை அறிவிச்சாரு, மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா ஃபேஸ்புக் ப்ரொஃபைலும் டக்கு டக்கு டக்குன்னு மாறுச்சு, make in India make in இந்தியான்ட்டு. ஆனா அப்படின்னா என்ன, அதோட நல்லது என்ன, கெட்டது என்ன, அதெல்லாம் யாராவது சிந்திக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அந்த மாதிரி தயவு செஞ்சு இருக்காதீங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். சரி, இப்ப இந்த செல்லா காசு பிரச்சனையால என்ன நடந்துச்சு அப்படின்னா, கோடி கணக்குல கருப்பு பணம் வச்சிருந்தான் பாத்தீங்களா, அவனுங்க எல்லாருமே என்ன பண்ணானுங்கன்னா ஐநூறு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு நூறு ஐம்பதை வாங்கி வச்சுட்டானுங்க. இப்ப நம்ம நாட்டுல இருந்த நூறு ஐம்பது நோட்டு எல்லாமே திடீர்னு காணாம போயிருச்சு. சர்க்குலேஷன்ல இல்லைங்க நூறு ஐம்பது. இப்ப கவர்மெண்ட் வந்து ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்லாம் விட்டுருக்காங்க. இந்த நோட்லாம் எல்லார் கைக்கும் போனா கூட இந்த பிரச்சனை முடியுமா நமக்கு தெரியல. ஏன்னா நூறு ரூபா ஐம்பது ரூபா எதுவுமே இப்ப இல்ல. ஆனா இந்த திட்டத்தால நடந்த ஒரே நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருமே சிக்கனமா வாழ கத்துக்கிட்டோம். மோடி சொல்லியிருக்காரு, ஐம்பது நாள் பொறுத்துக்குங்க, அதுக்கப்புறம் இந்தியாவே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் ஐம்பது நாளைக்கு அப்புறம் என்னதான் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஐம்பது நாளைக்கு அப்புறமும் எதுவுமே மாறல அப்படின்னா இந்த திட்டம் நூறு சதவீதம் ஃபிளாப் அப்படின்னு தான் சொல்லணும். எது எப்படியோ கொஞ்ச நாள் நம்மளும் வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.